வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Mule Coin Episode 4, கலப்பட நாணயங்கள் பாகம் 4, United Nation 50 years 1995. வருடம் 1995. மதிப்பு 5 ரூபாய். உலோகம் காப்பர் நிக்கல். எடை 9.20 கிராம். குறுக்களவு 23 மில்லிமீட்டர். தடிமன் 3 மில்லிமீட்டர். சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு மற்றும் இலகுவான விளிம்பு கொண்டது. நாணய சாலை, நொய்டா, பாம்பே. இந்த 5 ரூபாய் 15th anniversary of United Nation 1995 உருவாக்கப்பட்டது. இந்த வகை நாணயத்தில் வேறு எந்த விதமான நாணயங்களும் வெளியிடப்படவில்லை. இவைகளில் நொய்டா நாணய சாலை சாதாரண 5 ரூபாய் 50 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. பாம்பே நாணய சாலை சாதாரண 5 ரூபாய் 40 ரூபாய் முதல் 350 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. 15th anniversary of United Nation 1995 mule நாணயம் ஃபேட் லைன் வெரைட்டி 250 ரூபாய் முதல் 1100 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.